ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொளி ரொம்ப அற்புதமான முக்கியமான ஒரு காணொளி. என்ன அப்படின்னா, இந்த ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த ராகு பகவான் அப்படியே பின்னோக்கி வரக்கூடிய கிரகம். எல்லா கிரகங்களும் சூரியனை நோக்கி இப்படி சுத்தின்னு இருக்கு, இடமிருந்து வலமாக. ஆனால் இது மட்டும் வலமிருந்து இடமாக இப்படி சுத்தும், ரிவர்ஸில். எப்போவுமே பார்த்தீங்கன்னாலே ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா ராகு வக்ரம்னு தான் போட்டிருப்பாங்க, கேது வக்ரம் தான் வான்னு போட்டிருப்பாங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்கிக்கிட்டு இது வந்து சஞ்சாரம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா சூரியனை நெருங்கி இருக்கிறது சந்திர பகவான், அடுத்தது புத பகவான், அடுத்தது சுக்கிர பகவான். First layer. Second layer பார்த்தீங்கன்னாக்க அடுத்தது செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்தது குரு பகவான், குரு பகவானுக்கு அடுத்தது சனி பகவான், சனி பகவானுக்கு அடுத்தது ராகு பகவான், ராகு பகவானுக்கு அடுத்தது தான் கேது பகவான். ரொம்ப அற்புதம். அப்படியே சூரியனை விட்டு விலகி இருக்கும். அதனால தான் இருள் கிரகங்கள், சாயா கிரகங்கள், பாம்பு கிரகங்கள்னு சொல்கிறது. இந்த ராகுக்கு பார்த்தீங்கன்னா தலை இருக்கும், உடம்பு இருக்காது. உடம்பு பாம்பு, தலை மட்டும் மனுஷ. கேதுவுக்கு பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு தலை இருக்காது, உடம்பு இருக்கும். அதனால தான் ராகு வந்து யோகக்காரகன், கேது ஞானக்காரகன். யோகக்காரகன் அப்படின்னாலே எல்லா ஜீவராசிக்கும் என்ன இருக்கும்? ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பிறந்து ஒரு சர்டன் ஏஜ் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் இந்த இனப்பெருக்க உறுப்புகள்லாம் சரியானோடனே அவன் அந்த சந்தோஷத்தை எதிர்பார்க்குறான், அந்த சிற்றின்பத்தை எதிர்பார்க்குறாங்க. கரெக்டா? உடல் மீது ஆசை வந்துடுறது. கரெக்டா? அப்போ இந்த ராகுவுக்கும் அதே தான். மாயக்காரர், யோகக்காரர், அவருக்கு தலை இருக்கு, உடம்பு கிடையாது. அதனால தான் உடம்பு மேலே ஆசை, திருப்தியே அடையாது. உடம்பு மேலே ஆசை திருப்தியே வராது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் யார்? கேது. கேதுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு உண்டு, தலை கிடையாது. தலையில் என்ன இருக்குது? மூளை, அறிவு, ஞானம். எதையுமே நம்ம பாருங்கள், புத்திசாலித்தனமாக யோசிச்சோம்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். அவசர அவசரமாக யோசிச்சா தான் வெற்றி கிடைக்காது. அந்த கொடுக்கறது ஞானக்காரகன் கேது.
ஆக இந்த ராகு பகவான் நமக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் கண்டிப்பாக. ஏன்னா எல்லா ஜீவராசிகளும் சிற்றின்பத்தில் ஈடுபாடு உண்டு, கரெக்டா? அப்படிப்பட்ட இதில் இந்த ராகு பகவான் அவரோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இதில் திருவாதிரை வந்து மிதுன ராசியில் வருது. இந்த மூணு நட்சத்திரம் பாருங்க, உடைபடாத நட்சத்திரம். இந்த கேது பகவானோட நட்சத்திரமும் உடைபடாதது, அஸ்வதி, மகம், மூலம். சில கிரகங்கள் அதேமாதிரி பரணிபூரம் பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரம் உடைபடாத நட்சத்திரம். அப்ப இந்த விஷயத்துல இந்த ராகு பகவான் திருவாதிரை அப்படிங்கும்போது மிதுன ராசியில இருக்கு. அடமண்ட் எப்படின்னா தான் பிடித்த முயலுக்கு மூணேகால், அதுமாரி சுவாதி. அடுத்து சதயம். சதயத்தில் பிறந்தவர் யாரு? மாமன்னர் ராஜராஜ சோழர். அந்த வகையில் ஆளும் திறமை கொண்டது இந்த சதயம். இந்த ராகு பகவான் சதயத்துல தான் வரப்போறார். 4ஆம் பாதம், 3ஆம் பாதம், 2ஆம் பாதம், 1ஆம் பாதம், இப்படி தான் ரிவர்ஸில் தான் நான் வருவார். 1 2 3 4 போக மாட்டார். 3 அப்படி 4 3 2 1. இந்த ராகு பகவான் 23/11/2025 முதல் 31/7/2026 வரைக்கும் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்றார். இந்த சதய நட்சத்திரம் அவரோட சொந்த நட்சத்திரம். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு குரு பகவானோட பார்வை கிடையாது. 5/12/2025க்கு மேலே குரு பகவானோட பார்வை வரது. அது கிட்டத்தட்ட மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்குது, 2026 வரைக்கும். சூப்பர். இந்த 5/12/2026, அதாவது 23/11/2025 முதல் 5/12/2025 வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லாரும். இந்த ராகு பகவான் சதயம் நட்சத்திரத்தில் அவரோட சொந்த நட்சத்திரத்தில் அருமையான நட்சத்திரத்தில் 23/11/2025 முதல் 31/7/2026 வரைக்கும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அற்புதமான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். கேது பகவான் சிம்ம ராசியில தான் இருக்கார். ஆக இந்த கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய இந்த ராகு பகவான் யோகக்காரகன் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் முதற்கண் நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புதுசு புதுசாக உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் போடலாம். நீங்களும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை பண்ண பண்ண ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகள் தீரும்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கடகராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது ராகு பகவானின் அற்புதமான ஒரு சஞ்சாரம் சதயம் நட்சத்திரத்தில். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, யோகக்காரகன் ராகு பகவான், ஞானக்காரகன் கேது பகவான். யோகக்காரகன் யோகத்தை தான் வாரி வழங்கணும். ஏன்னா மாயத்துல தான் நம்ம உழண்டுன்னு இருக்கோம். எல்லாருமே கற்பனை, எல்லாருமே ஒன்றும் இல்லை. ஒரு சினிமாவுக்கு போகிறோம், தேட்டரில் உட்காந்து படத்தை பார்த்துட்டு இருக்கோம். அந்த நடிகை வந்து யாரோடையோ நடிச்சுட்டு இருப்பாங்க, கனவு கண்டுட்டு அவ பாடின்னு இருப்பாங்க. ஆனால் நம்ம இங்கே உட்காந்துட்டு அந்த நடிகையோட சுற்றி பாடின்னு இருப்போம். அதெல்லாம் நடக்கிற காரியமா? அவங்க அவ கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கிட்டு அவங்க நடிக்கிறாங்க, அதனால நடக்குமா? ஆனால் முடியும். ஏன்? யோகக்காரகன் கற்பனையில் யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், கரெக்டா? அப்போ இந்த யோகக்காரகன் யோகத்தை வாரி வழங்கணும். நட்சத்திர சஞ்சாரம், ராகு அவரோட நட்சத்திரம் சதயம், சதயத்துல சஞ்சாரம் பண்றார். கேது பகவான் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடத்துல இருக்கார். பொருளாதாரத்துல ஒரு கண்ட்ரோல் கொடுத்துன்னு தான் இருக்கார். அவரு ஒரு பாடத்தை கொடுத்துன்னு தான் இருக்கார், இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு டைட்டாக தான் இருக்கு, நிறைய பேருக்கு பொருளாதாரம் டைட்டாக இருக்கு. வருமானம் வருது, ஆனால் செலவாருது. அது எந்த ரூபத்தில் செலவாருதுன்னே தெரில. என்னதான் டைரி மெயின்டைன் பண்ணாலும் ஒன்று சாப்பாடு செலவாயிடுறது, குடும்பத்துக்கு தேவையில்லாத செலவாகுது, இல்லைனாக்கா இந்த மருத்துவ செலவாயின்னு இருக்கு, மாத்திரை வாங்குறது, மருந்து வாங்குறது, இதுக்கு செலவாயின்னு இருக்கு. ஆனால் டைட்டாக இருக்குது வருமானம். நூற்றுக்கணக்கில் வந்தாலும் டைட்டாக இருக்குது, ஆயிரக்கணக்கில் வந்தாலும் டைட்டாக இருக்குது, லட்சக்கணக்கில் வந்தாலும் டைட்டாக இருக்குது. நையா அது அப்படி தான் இருக்குது. அதுமாதிரி வாக்குறுதிகள், ஐயோ கடகராசிக்காரங்க மொழி பிதுங்கிறது எனக்கு தெரியுது. வாக்கை கொடுத்துட்டு இதெல்லாம் முடிச்சு கொடுக்குறேன்னு முடியல அவங்களால, டென்ஷன். அதில் ஒரு ஞானம் கிடைக்கிது, என்னென்ன எப்போ பார்த்து கொடுத்துருக்க கூடாதா அப்படின்னு. அதுமாதிரி குடும்பத்துக்கு எல்லாம் வாங்கி போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, ஆனாலும் திருப்தி அடைய முடியல. ஏன்னா ரெண்டாம் இடம்னாலே அது இந்த கேது உட்காந்துட்டு இருக்கிறது, ராகு உட்காந்துட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு மத்தியமமான பலன்கள் தான். சரி, குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ விரய ராசியில் வக்ரகதி அடைய போகிறார் 5/12லேருந்து. அப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வக்ர நிவர்த்தி அடைஞ்சோன்னா ஏகப்பட்ட செலவு வந்துடும், ஏகப்பட்ட செலவு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் வந்துடுவார், உச்சம். ஆனால் பார்க்குற பார்வையில் சமாளிப்பீங்க. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இப்போ மெயின் பிக்சருக்கு வரேன். இந்த ராகு பகவான் சதயத்தில் வரும்போது ராகு பகவான் இருக்கிற இடம் என்ன? அஷ்டமம். 8. 8னாலே நான் யாரெல்லாம் இருக்கலாம்னு சொன்னேன். சுக்கிரன் இருந்தால் விசேஷம், புதன் இருந்தால் விசேஷம், சந்திரன் இருந்தால் சந்திராஷ்டமம், ராகு இருந்தால் கேட்கவே வேண்டாம். யோகம் வரணும் யோகம் வரணும்னே நீங்கள் கண்ணா அபினான்னு செலவு பண்ணுவீங்க. உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்க மாட்டீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆயுள் ஸ்தானம், ஆயுள் விருத்தி அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இது நான் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி அப்படியே கோடு போட்டே சொல்லுவேன். ஆனால் நிறைய பேர் அது கேட்டுக்கிறது இல்லை. டென்ஷனை ஏற்றிக்கிறீங்க, டென்ஷனை அப்படியே மண்டல ஏற்றிக்கிறீங்க. ஏன் அந்த டென்ஷன் எதனால வந்ததுன்னு உட்காந்து யோசிங்க, அதை மைனஸ் பண்ணுங்க, சரியாக போச்சு. நீங்கள் சொல்லலாம், சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல், திருக்குறள். யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லலாம், அதெல்லாம் ரொம்ப ஈஸி. சொல்கிற மாதிரி செய்கிறது தான் கஷ்டம். அதான் திருக்குறளோட அந்த இதோட விளக்கம். கரெக்டு. ஆனால் சில அனுபவத்தில் சில பேர் சொல்லும்போது அதை எடுத்துக்கிறது நல்லது. கரெக்டா? அதுமாரி உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கங்க, நல்ல ஒரு முன்னேற்றம். கண்டிப்பாக குழப்பம் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும், டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அஷ்டம ராசியில் இருக்காருன்னு தான் பேர். ஆனால் அவரோட இடம் பார்த்திங்கன்னா சதயம் நட்சத்திரம், அவரோட நட்சத்திரத்தில் இருக்கார், ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்போ ஸ்ட்ராங்காக சில வேலைகளை செய்வார். அப்போ நீங்கள் உஷாராக இருக்கணும். ஒன்றும் இல்லை, இப்போ மேனேஜர் வந்து ரொம்ப கோபமாக வரார், உங்களுக்கே தெரியுது. நீங்கள் உங்கள் சீட்டில் உட்காந்துட்டு பார்க்குறீங்க, நேராக பார்க்குறீங்க. ஏன்னா வாசல் உங்களுக்கு நேராக தான் இருக்குது. அப்படி தான் உள்ளே வரார். உள்ளே வரும்போதே அவருக்கு வந்து டென்ஷன், ஏகப்பட்ட டென்ஷன், முகமே டட்ட டட்ட டட்டன்னு இருக்குது, சிட்டு சிட்டுன்னு இருக்குது, ரத்த கலரியாக இருக்குது, அப்படி இருக்குது கோபம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உஷாராக இருக்கணும். அந்த ஆள்கிட்ட போயிட்டு குட் மார்னிங் சொல்கிறது கூட யோசித்து சொல்லணும். கரெக்டாக? இல்லைன்னா டென்ஷன் பல்லுன்னு விழுவார். ஏன்பா நேற்றுக்கு அந்த வேலையை கொடுத்தேன் முடிச்சா இல்லையா அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் கேட்பார். கரெக்டாக? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உஷாராக இருக்கணும். அவ்வளோதான், கவனம் தாங்க வேணும். அஷ்டமஸ்தானத்தில் அப்படியே ராகு சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், வேலையில் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக வாகன பயணங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா எதிர்பாராத விபத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து ப்ரீகாஷன். கண்டிப்பாக எல்லா கடகராசி அன்பர்களுக்கும் விபத்து இருக்குங்க, எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலை. சில பேருக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கரெக்டாக 6, 8, 12 தசை நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுறது? கரெக்டாக அஷ்டமத்து 8ஆம் இடத்து தசையே நடந்ததுன்னா அதனால் கவனமாக இருங்க. 6ஆம் இடத்து தசை நடந்தாலும் நோய் தான், வியாதி. அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுமாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும், சண்டை சச்சரவு இருக்கும். அதெல்லாம் பெருசுப்படுத்திக்காமல் அப்படியே குடும்பம் வேணும் அப்படின்னு சொல்லி அப்படியே இருங்க, நல்லது. ஆனாலும் உங்களுக்கு வந்து இந்த சனீஸ்வர பகவான் 9ஆம் இடத்துக்கு போனதுலேருந்து கொஞ்சம் பரவாயில்லைங்கிற ஒரு நிலைமை, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். அது வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடறாரு 27/11லேருந்து அவரும் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா வக்கரத்தில் இருந்தபோது பிரச்சனை இருந்தது, இப்போ அது குறையும். சரி, பரிகாரம் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணி ஆகணும் நீங்கள். ஏன்னா ராகு வந்து 8ஆம் இடத்துல அப்படியே சதயத்தில் அற்புதமாக உட்காந்துட்டு இருக்கார். அது 2ஆம் இடத்துல இந்த கேது பகவான் ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டு இருக்கார். என்ன பண்ணுறது? வருமானம் வரணும், மருத்துவ செலவு குறையணும் அப்படின்னா கண்டிப்பாக புற்றுக்கோயில் போகணும். ஏன்னா இதுக்கு புற்றுக்கோயில் தான் தீர்வு. நாகர் வழிபாடு பண்ணுங்கோ, முடிஞ்சா திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்கோ, திருப்பாம்புரம் போயிட்டு வாங்கோ, பெரிய மாற்றம் கிடைக்கும். ஏன்னா இந்த ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஜூலை 2026 வரைக்கும் இருக்கார் சதயத்தில். அதனால் கண்டிப்பாக ஒரு தடவை அப்படியே ஒரு ஆன்மீக டூர் மாதிரி போட்டுன்னு வரோம், போயிட்டு வாங்கோ. திருநாகேஸ்வரம் இல்லைன்னா திருப்பாம்புரம் இதெல்லாம் போயிட்டு வாங்கோ. போயிட்டு வந்து ரொம்ப விசேஷம். அப்படி முடியாத பட்சத்தில் பக்கத்தில் இருக்கிற புற்றுக்கோயிலுக்கு போயிட்டு புற்றுக்கோயிலில் அம்பாலையும் நாகர் வழிபாடும் பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ராகு பகவான் சதய நட்சத்திரத்தில் இருந்துக்கிட்டு ஒரு யோகத்தை கொடுப்பார். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே இந்த ராகு பகவான் சதய நட்சத்திரத்தில் அற்புதமாக அமர்ந்து ஒரு சில யோகங்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனப்பூர்வமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.